Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் கற்கும் மனப்பான்மை குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் கே கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த கற்கும் மனப்பான்மை என்பது இந்த பால்ய பருவத்திலிருந்து, குழந்தை பருவத்திலிருந்து இருக்கு. நம்ம இந்த இறுதி மூச்சு வர ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். அந்த கற்கும் மனப்பான்மை எப்படி வளர்த்துக்கிறது என்பது குறித்து எடுத்து சொல்லுங்க.
நிச்சயமாக கற்கும் மனப்பான்மை அது ஒரு திறவுகோல், அதுதான் ஒரு கீ. சரி, என்ன கற்கும் மனப்பான்மை? நம்ம நிறையா விஷயத்தை கற்றுக்கிட்டே தான் இருக்கோம் வாழ்க்கையில். எதை ஒன்றை கற்றுக்கொண்டால் நமக்கு வந்து ஹையஸ்ட் லேர்னிங், ஒரு உயர்ந்த கல்வியாக எது பார்க்கப்படுகிறது அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தை விடுத்து மேல் உலகங்கள் மேன்மை பெற்று ம பிறவா நிலை அடைவது இந்த உலகத்திற்கு ஒரு பெரும் கல்வியாக பார்க்கப்படுகிறது. அந்த ஏன்னா இப்போ நம்ம எந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் மறுபடியும் மறுபடியும் இதே பிறவி இங்கே கிடைச்சதுன்னா நம்ம மற்ற விஷயங்கள் கற்றுக்கொள்வது அவசியம் இல்லாமல் வீணாகத்தான் போகும். சரி, இப்போ எப்படி இந்த கற்கும் மனப்பான்மை முதலில் எப்படி வளர்த்து கொள்வது என்பதை பற்றி பார்க்கும்போது, எனக்கு எதுவும் தெரியாது, நான் கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு என்னதான் தெரிஞ்சாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்சிடுச்சு என்ற உளவியலை நாம் உள்ளுக்குள் வைத்துக்கொள்ளவே கூடாது. அப்படி வைத்துக்கொண்டால் ஒரு கோப்பையில் எப்படி வந்து ஒரு நீர் வந்து ஃபுல்லாக இருக்கோ அதுக்கு மேலே நம்ம வந்து ஊற்ற முடியாது. அதே ஹாஃப் the கிளாஸாக இருந்தால் இல்லை எம்டியாக வச்சுக்கிட்டா நமக்கு நிறையா விஷயம் தெரிந்து கொண்டே இருக்கலாம், கற்றுக்கொண்டே இருக்கலாம். இந்த எக்ஸாம்பிள் பல விஷயங்கள் பல இடத்துல நம்ம கேட்டிருப்போம். ஸோ ஒரு இந்த இம்மை உலகத்தை விட்டு மறுமை உலகத்துக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயத்தை தெரிந்து கொள்ளும் வரையில் நாம் பல விஷயங்களை அன்றாடம் கற்றுக்கொண்டாலும் அது உண்மையான கற்றல் ஆகாது. ஏனென்றால் உயர்ந்த அந்த விஷயம் தெரியாமல் நம்ம மறு மறு ஜென்மம் இங்கே எடுத்து எடுத்து அது வீணாகத்தான் போகும். எனவே நம்ம என்னதான் கற்றுக்கிட்டாலும் அதே சமயம் கற்றது கைமண் அளவு என்ற ஒரு பணிவோடு நாம் இருக்க வேண்டும். எப்பவுமே எம்டியாகவே வச்சுட்டு எனக்கு எதுவும் தெரியாது, நான் கற்றுக்கொள்ள போகிறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடையே எந்த ஒரு செயலையும் அணுக வேண்டும் என்பது மிக அவசியம். மிக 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 முதல் படி இது. இது முதல் படி. ஏன்னா இது ஒரு குழந்தை மனப்பான்மை. கற்கும் மனப்பான்மை என்பது ஒரு கியூரியாசிட்டியோட ஒரு குழந்தையின் மனப்பான்மை. ஆனால் எனக்கு இது தெரியும், எனக்கு அது தெரியும் என்பது ஒரு அகங்கார மனப்பான்மை. அப்போ எப்போ அந்த அகங்கார மனப்பான்மை நமக்கு வந்துருச்சோ அன் அப்போலேருந்து நமக்கு கேட்டு போட்டு மூடியாச்சு, எதுவுமே புதுசாக கற்றுக்கொள்ள முடியாது என்பதே உண்மை. எனவே எப்போவுமே எனக்கு தெரியாது என்ற ஒரு உளவியல், நான் கற்றுக்கொள்ள போகிறேன் அப்படிங்கிற ஒரு உளவியல் இருக்கும்பொழுது தான் நமக்கு பல விஷயங்களும் ஞானமும் கிடைப்பதற்கான கதவை நாம் திறந்து வைக்கின்றோம்.
கற்கும் மனப்பான்மையோடு இருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்ட்டு நம்மளோட உளவியல் தன்மையை மனோபாவத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, ரசிக்கக்கூடியதெல்லாம் கூட நம்மளால் கற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா பயணம் செய்யும் பொழுது கூட பல்வேறு நபர்கள் பயணிப்பாங்க. அப்போ பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு உள்ள சடங்கு சம்பிரதாயங்கள், இது எல்லாமே கற்றுக்கொள்ள முடியும். அதே போல் ஒரு சில இடத்துல ஒரு சில நீர்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில அந்த வாட்டர் பிளான்ட் மட்டும் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்தில் பார்த்தா ஹைட்ரோ பிளான்ட் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பாலைவனத்தில் இருக்கிறது எதுவும் இருக்கா அப்படின்னா அந்த இடத்துல இது எப்படி வருது அப்படின்னா, அப்போ அந்த கற்கக்கூடிய மனப்பான்மை இருந்து அப்படின்னா நம்மளை நம்ம உயர்த்தி கொள்ளலாம். நம்ம உயர்ந்துறதுனால இந்த சமூகத்தையும் உயர்த்தி கொள்ளலாம். அது தனி மனிதனோட முழுமையான வாழ்க்கைக்கும் சரி, அறிவியலுக்கும் சரி, நம்மளோட அன்றாட நடைமுறைக்கும் சரி இந்த கற்கும் மனப்பான்மை இருக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைய அறிவியலும் தொழில் தொழில்நுட்ப புரட்சியும் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கின்றது. முன்னெல்லாம் ஒரு தொலைபேசியில் பேசுகிறோம், இப்போ அலைபேசியில் பேசுகிறோம். இப்போ ரொம்ப ஐந்தாவது தலைமுறையினருக்கான உள்ள ஒரு தொழில்நுட்பங்கள்லாம் வந்துருச்சு. ஃபைவ் ஜி அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு வந்து விட்டது. ஆகையினால இந்த கற்கும் மனப்பான்மை இன்றைக்கு நவீன யுகத்தில் ரொம்ப அவசியமாக இருக்கின்றது.
ஏனென்றால் இன்று பார்ப்பது, கேட்பது எல்லா விஷயத்திலும் இப்போ சூரியன் பார்க்குறாங்க, அவ்வளோ நாளாக ரொம்ப சுன்னு சொன்னவங்க இன்றைக்கி அதுலேருந்து மின்சாரம் தயாரிக்கலாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னால் அறிவியலை நாம் பார்க்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலையும் கற்கும் மனப்பான்மையோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கும் நம்மை சார்ந்த சமூகத்திற்கும் மிகப்பெரிய பேராக இருக்கும். அந்த வகையிலே கற்கும் மனப்பான்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியும் அப்படின்ற விஷயம் இருந்தது அப்படின்னா நமக்கு நாமே கதவை அடைத்து விட்டோம் என்று அழகாக எடுத்து சொன்னாங்க. இதே போல் நல்ல பல பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கற்கும் மனப்பான்மை குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்ய கோபாலனுடன் விஜயகுமார்.